கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை எசேக்கியேல் 12ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது. கர்த்தர் இந்த காலை வேளையிலே நம்மை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை, நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது என்று சொல்லி நம்மை கர்த்தர் பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் சில காரியங்கள் தாமதித்து கொண்டிருக்கிறது, அல்லது உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் சில காரியங்கள் தாமதித்து கொண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய காரியத்தில் நீங்கள் சற்று சோர்ந்து போயிருக்கலாம். நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை அல்லது நம்முடைய வாழ்க்கையில் இந்த காரியங்கள் நிறைவேறவில்லை என்று சொல்லி. ஆனால் கர்த்தர் இந்த காலவேளையில் நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும் என்று சொல்லி நமக்கு வாக்குறுத்தது மாத்திரமல்ல, இனி தாமதியாது. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேவ சமூகத்தில் கேட்டு ஜெபித்த காரியங்களுக்கு கர்த்தர் என்ன பதில் சொன்னாரோ அந்த பதிலை நீங்கள் மனதிலே வைத்து கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் உறுதியாய் தரித்திருங்கள், காத்திருங்கள், இனி தாமதியாது என்று சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறார். எனவே இனி உங்களுடைய வாழ்க்கையில் எந்த தாமதங்களும் இல்லாதபடி உங்களுடைய பிள்ளையினுடைய திருமண காரியமோ அல்லது உங்களுடைய புதிய வீடு கட்டக்கூடிய காரியங்களோ ஏதோ ஒரு காரியம் நீங்கள் எதிர்பார்த்து கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபித்து கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணி நான் நிறைவேற்றுவேன் என்று சொன்ன அந்த காரியத்தை இனிமேலும் தாமதிக்காதபடி அவர் நிச்சயமாக நிறைவேற்றுவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறார். எனவே இந்த காலை வேளையில கர்த்தரை சந்தோஷத்தோடு துதிப்போம். தாமதிக்க மாட்டேன்னு சொல்லி வாக்குறுத்தியிருக்கிறப்பா. எனவே இந்த ஆண்டிலே துரிதமாக எல்லா காரியங்களும் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரேன்னு சொல்லி கர்த்தருடைய சமூகத்தில் நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம்ப்பா. இந்த காலை வேளையிலே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க அநேகருடைய வாழ்க்கையிலே அநேக காரியத்திலே தங்கள் வாழ்க்கையிலே இது நிறைவேறவில்லை, இன்னும் இது நடக்கவில்லை என்று சொல்லக்கூடிய நிலையிலே கர்த்தாவே அவர்கள் ஜெபித்து அந்த காரியத்துக்காக நம்முடைய சமூகத்திலே காத்து கொண்டிருக்கிற, அல்லது நீ சொல்லி அந்த வார்த்தை நிறைவேறும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் இந்த கால வேளையிலே இனி தாமதியாது, அது நிறைவேறும் என்று சொல்லி கர்த்தாவே நீர் பலப்படுத்தியிருக்க ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. அதுபோல் இந்த ஆண்டிலே உங்களுடைய பிள்ளைகள் இனிமேலும் கர்த்தாவே தாமதம் என்று சொல்லக்கூடிய காரியத்தினாலே சோர்ந்து போகாதபடி கர்த்தர் எனக்காக யாவை செய்து முடித்தார் என்று சொல்லி உம்மை துதிக்கும்படியாக சோதரிக்கும்படியாகவும் உம்முள்ளே மகிழ்ந்து வாழும்படியாக நீர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேங்க கர்த்தாவே. அப்படியா இந்த அருமையான காலவேளையிலே உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே இந்த வார்த்தையானது மகிழ்ச்சியை கொண்டு வரட்டும். இனி தாமதியாது என்று சொன்ன இந்த வார்த்தையானது கர்த்தாவே அவர்கள் விசுவாசத்தில் இது நிறைவேறிவிட்டது என்று சொல்லி எடுத்துக்கொண்டு உம்மை துதிக்க அருள் செய்தலும், அப்படியா இந்த பிள்ளைகள் இவ்வளவு நாள் எதற்காக காத்திருந்தார்களோ அந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுத்து மகிழ்ச்சியாக்கிறலாம் ஆசீர்வாதத்தில் கர்த்தாவே. இயேசுவின் நாமத்துக்கு நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும்னு சொல்லி இனி தாமதியாதுன்னு சொல்லியிருக்கிறார். நீங்கள் எந்த காரியத்துக்காக நீண்ட நெடுநாட்களாய் காத்து கொண்டு இருக்கிறீர்களோ அது இனி தாமதியாது. அதை சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், நிச்சயமாக நிறைவேறும். God bless you.